ஓம் சிவாய நமக. சிவபெருமானின் சிறப்புகளையும் பலன்களையும் பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். நாளை மகா சிவராத்திரியோட சிறப்புகள் என்னவென்று இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதம் இருந்தால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறி துன்பங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று நடைபெறுகிறது. குறிப்பாக இரவு பனிரெண்டு ஒன்பது மணி முதல் பனிரெண்டு ஐம்பத்து ஐந்து மணி வரை சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டினாலும் அது நடைபெறும். பூஜைகள் மாலை ஆறு மணி அளவில் துவங்கி மறுநாள் காலை ஆறு முப்பது மணி வரை நடைபெறும். இதில் நான்கு கால பூஜைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் சுமார் மூன்று மணி நேரம் நீளமுடையதாகும். இதில் மிக முக்கியமானது மூன்றாம் கால பூஜை. இது நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறும். இதன் முதல் ஐம்பது நிமிடங்கள் நிதிச கால பூஜை என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக ஏற்ற நேரமாகும். இந்த நேரத்தில் பார்வதி தேவி மற்றும் சிவபெருமானை வழிபட்டால் அவர்களின் அழு அருளை பெறுவதாக நம்பப்படுகிறது. அவர்களின் அருளை பெறுவதாக நம்பப்படுகிறது. மகா சிவராத்திரி விரதம் பிப்ரவரி இருபத்தி ஏழு காலை ஏழு மணிக்கு நிறைவு பெறும். இரவு முழுவதும் கண் முழிக்க முடியாவிட்டாலும் மூன்றாம் மற்றும் நான்காம் கால வேளைகளில் கண் விழித்து சிவதரிசனம் செய்வது அவசியம். இந்த நேரம் உங்கள் பக்தியிலும் புதிய ஆற்றலும் அறிவும் தரும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.